துபாயில் ஸ்கை டைவிங் மூலம் உலக நாயகனின் இந்தியன் டூ ப்ரமோஷன் பணிகள் நடைபெற்றிருக்கிறது. இது குறித்த வீடியோக்கள் இணையத்தில் ட்ரெண்டாகிய வண்ணம் இருக்கிறது. மறுபக்கம் உலக நாயகன் சிறு வேடத்தில் தோன்றி ஹாலிவுட் பாலிவுட்டையே மிரளவிட்ட கல்கி படத்தின் வசூல் ஆயிரம் கோடியை நெருங்கிவிட்டது. ஒரே வாரத்தில், அதாவது ஏழு நாட்களில் எழுநூறு கோடி வசூலித்துள்ள நிலையில் தற்போது ஆயிரம் கோடியை நெருங்கிவிட்டது. இது குறித்த அறிவிப்பை படக்குழு புதிய போஸ்டருடன் அறிவித்திருக்கிறது. நம்மவர் நடிப்பில் இனி அடுத்தடுத்து அதிரடி படங்கள் வெளியாக உள்ள நிலையில் பாலிவுட்டை மிஞ்சும் அளவு தமிழ் படங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என்று சினிமா அவதானிகள் கூறி வருகின்றனர். இதேவேளை நம்மவரின் தக்லைஃப் படத்தின் படப்பிடிப்பு வேலைகளும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதற்கான படப்பிடிப்பில் நம்மவர் இடையிடையே கலந்து கொண்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் நாளுக்கு நாள் ஸ்டைலிஷாக மாறி வரும் நம்மவர் அடிக்கடி போட்டோஷூட் வேறு வெளியிட்டு வருகிறார். தற்போது கோட் ஷூட்டில் கருப்பு கண்ணாடியுடன் மாஸ்க் காட்டும் புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தில் ட்ரெண்டாகிய வண்ணம் இருக்கிறது. இது குறித்து உங்க கருத்துக்களை மறக்காம எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.